murugan அல்லது கார்த்திகேயன் என்பவர் இந்து கடவுளான சிவன் பார்வதி தம்பதிகளுக்கு மகனாவார். சிவபெருமான் தனது முகத்திலிருந்தும் நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் ஆறு குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறு முகனாக murugan தோன்றினார் என்று இந்து சமய நூல்கள் கூறுகின்றன. இவர் கணங்களின் அதிபதியான கணபதிக்கு தம்பியாக கருதப்படுகிறார். மேலும் முருகனுக்கு இந்திரன் மகளான தெய்வானை என்ற மனைவியும் குரத்தி பெண்ணான வள்ளி என்ற பெண்ணும் மனைவிகளாவர். தமிழர்களின் குறிஞ்சி நிலத்தெய்வமான சேயோன் வழிபாட்டினை சைவ சமயம் இணைத்துக் கொண்டதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. இதனால இவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் அன்பின் ஐந்திணையில் தலையாயதாகிய குறிஞ்சி நிலத்தின் கடவுளாவார். பண்டைய காலத்தில் கௌமாரம் எனும் தனித்த மதமாக இருந்த murugan வழிபாடு பின்பு இந்த சமயத்துடன் இணைந்தது. பெயர் காரணம் முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என்று பொருள்படும். ஆகவே murugan என்றால் அழகன் என்பதாகவும், மெல்லின, இடையின, வல்லின மெய் எழுத்துக்களுடன் உ எனும் உயிரெழுத்து ஒவ்வொன்றுடனும் சேர்ந்து முருகு என்றானதால் இம்மூன்றும் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி இவைகளை குறிக்கும். வேறு பெயர்கள் சேயோன், சேய் என்றால் குழந்தை அல்லது மகன் என்பதாகவும் murugan குழந்தையாக காட்சியளிப்பதால் இந்த பெயர் காரணம் ஐலவன், வேற்படை உடையவன் முருகக் கடவுள். ஆறுமுகன் ஆறு முகங்களை உடையவன். murugan அழகுடையவன் அல்லது அனைத்து சக்திகளையும் பெற்ற முழு முதற் கடவுள் என்பதன் அர்த்தம். குமரன் குமர பருவத்தில் கடவுளாக எழுந்தருளியிருப்பவன். குகன் அன்பர்களின் இதயமாகிய குகையில் எழுந்தருளியிருப்பவன் முருகப்பெருமான். அவ்விடம் தான் இன்று தமிழகத்தில் உள்ள வேலூர். வேலூரை சுற்றிலும் குன்றுகளும் குமரனின் கோவில்களாகவே காணப்படுகின்றன. வேலூர் வள்ளிமலை என்ற இடத்தில் தான் வள்ளியை murugan மணந்தார். சரவணன் சரவண பொய்கையில் சரவணபவ குலத்தில் தோன்றியவன். சேனாதிபதி சேனைகளின் தலைவன் அல்லது சேனை நாயகன். வேலன் வேலினை ஏந்தியவன். சுவாமிநாதன் தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை குருவாக உபதேசம் செய்தவன். கந்தன் கந்தக மூலவன் அல்லது கந்தன் என்று பெயர் கார்த்திகேயன். கார்த்திகை பெண்களால் பாலூட்டி சீராட்டி வளர்க்கப்பட்டவன். சண்முகம் அல்லது திருமுகம் எனப்படுகிறது. தண்டாயுதபாணி தண்டாயுதத்தை ஏந்தியவன் அல்லது பண்டார நாயகன். தஞ்சபாணி அல்லது தண்டபாணி. முருகப்பெருமாள் ஞான பலத்திற்கு ஏமாந்து ஆண்டி பண்டாரமாக தமிழ்நாட்டிலே தமிழ் கடவுளாக தஞ்சமடைந்ததால் தஞ்சபாணி என்ற பெயரே தண்டபாணியாக மாறியது.
கதிர்காமன்.
வள்ளிய வேடுவர் குலத்திலிருந்து காதல் திருமணம் செய்து கொள்ளும் போது அழகிய காமதேவனாகவும் murugan பரமசிவன் நெற்றி கண்ணிலிருந்து தீ கதிராக பிறந்தவன் அல்லவா? அதனால் கதிரும் காமனும் சேர்ந்து கதிர்காமன் என்ற திருப்பெயரில் வள்ளியை கந்தர்வ திருமணம் செய்து கொள்வதால் இப்பெயரானது. இலங்கையில் உள்ள கதிர்காமத்தில் முருகப்பெருமாளை இவ்வாறு வணங்கப்படுகிறது. முத்துவேலன். எட்டுக்குடியில் தெய்வானை அஞ்சுகவல்லி வள்ளி கோமளவல்லி உடனுறைய எட்டுக்குடி முத்துவேலர் சுவாமி எட்டு திசையும் காப்பார் என்பதை குறிக்கின்றது. வடிவேலன். வேலை ஏந்திய அழகிய முருகனை இத்திருப்பெயரால் அழைப்பார்கள். சுப்பிரமணியன். மேலான பிரமத்தின் பொருளாக இருப்பவன் அல்லது இனியவன் என்றும் பொருளாகும். மயில் வாகனன். மயிலை தனது வாகனமாக கொண்டவன். ஆறுபடை வீடு உடையோன். முருகனின் சாதனை புரிந்த இடங்களை கோவிலாக மருவி அதை ஆறு படையப்பன் என்ற பெயரும் உள்ளது. வள்ளற் பெருமாள். வள்ளியை மணந்ததாலும் அல்லது தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு அருளை கொடையாக வாரி வழங்குவதால் இப்பெயர் காரணம். சோமாஸ்கந்தன். சோமன் என்றால் நிலா என்றும் அல்லது சிவபெருமாள் மதுரையாம்பதி சோமசுந்தர கடவுளின் மகன் என்பதாகும். முத்தையன். முத்துக்குமார சுவாமி, முத்துவேலர் சுவாமி ஆகிய பெயர்களின் சுருக்கமான பெயராகும்.
தன்னை வணங்கும் பக்தர்களை இன வேறுபாடின்றி ஒன்றிணைந்து சேர்த்து வைப்பதால் சேந்தன் என பெயர்.
விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் விசாகன் என பெயர் ஏற்பட்டது. வட மாநிலங்களில் அழகுக்கு சுரேசன் என்று பொருள். murugan அழகுக்கு அதிபதி என்பதாலும் இப்பெயர் ஏற்பட்டது. செவ்வேல். சேவல்வேல் என்பதை மருவி காலப்போக்கில் செவ்வேல் என மாறியது. கடம்பன். சிவகணங்களில் ஒருவனான கடம்பனை murugan தனது உதவியாளனாக சேர்த்து கொண்டதால் இப்பெயர் ஏற்பட்டது. சிவகுமரன். சிவபெருமாளின் திருமகன் அல்லது சிவனின் குமரன் என்பதே ஆகும். வேலாயுதன். murugan தனது கையில் இருக்கும் வேலையே ஆயுதமாக கொண்டுள்ளதால் இப்பெயர் ஏற்பட்டது. ஆண்டியப்பன். ஞானப்பழம் கிடைக்காமல் ஏமாந்த நிலையில் கோமண ஆண்டியாக நின்றவன். கந்தசாமி. தாமரை மலரின் கந்தகத்திலிருந்து தோன்றிய கடவுள் என்பதால் கந்த கடவுள் அல்லது கந்தசாமி என பெயர் ஏற்பட்டது. செந்தில்நாதன். சிந்தனை சிற்பி என்றும் சிந்தனை நாதன் என்பதை மருவி செந்தில்நாதன் ஆக மாறியது. அதாவது murugan தனது உயர் சிந்தனையால் சூரபத்மனை அழித்ததால் இப்பெயர் ஏற்பட்டது. வேந்தன். மலையரசன், மலைவேந்தன் போன்ற பல பெயர்களால் வழங்கப்படுகிறார். முருகனின் சில பெயர்களுக்கான காரணங்கள்: விசாகம் நட்சத்திரத்தில் தோன்றியதால் விசாகன், அக்னியில் தோன்றியதால் அக்னி புத்திரன், கங்கை தன் கரங்களால் சிவபெருமாளின் நெற்றி கண்ணியில் இருந்து வெளிப்பட்ட தீ பிரம்பின் கருவில் தோன்றிய குழந்தை முருகனை ஏந்தியதால் காங்கேயன், சரவண பொய்கையில் பிறந்ததால் சரவணபவன், சரவணமூர்த்தி, கார்த்திகை.